Hi friends, நம்ம திண்டுக்கல் MSA வேல்ஸ்ல ஆடி 18க்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். யாரும் மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஒரு 24 இன்ச்சஸ் நார்மல் LED TV ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட 5000 ரூபாய்க்கு தரோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவி ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட 7500 ரூபாய்க்கு தரோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 40 இன்ச்சஸ் ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட ஒரு 11,000 ரூபாய்க்கு தரோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 43 இன்ச்சஸ் ஸ்மார்ட்டு உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம 16,000 ரூபாய் கிட்ட வித்த டிவி இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு நாளைக்கு மட்டும் 13,000 ரூபாய்க்கு தரோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 22,000 ரூபாய் கிட்ட வித்த டிவி இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 17,000 ரூபாய்க்கு தரோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு இதுதான் வேற லெவல் ஆஃபரே. ஒரு 43 இன்ச்சஸ் வெர்போய்ஸ் நம்ம டிவி மட்டுமே கிட்டத்தட்ட 25,000 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆஃபருக்கு மட்டும் 18,500 ரூபா. இன்னைக்கு ஆடி 18 ஒரு நாள் மட்டும், அதாவது 3/8/2024 இன்னைக்கு ஒரு நாளைக்கு வாங்குறதுக்கு மட்டும் இந்த ஆஃபர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோட அவன்டிக் பாரு ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 8,500 ரூபா போட்டிருக்க பாரு ஜஸ்ட் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வாங்குறவங்களுக்கு 4,900 ரூபாய்க்கு தரோம். அது மட்டும் இல்லை அப்படின்னா ஜெபான்ஸ் 3900 இது வாங்குறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 4,900 ரூபாய்க்கு தரோம். நம்ம திண்டுக்கல் MSA Wales டிவில. நம்ம லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் யானத்தப்பம், அது பக்கத்துல ஒரு 6வது கடை நம்ம கடை. ஸ்டாக் ஏகப்பட்டது போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஃபுல் ஸ்டாக் இருக்கு, இன்னும் வேணும்னாலும் நம்ம குடோன்ல இருந்து எடுத்துக்கலாம். இருக்க லிமிடெட் ஸ்டாக்கை நீங்க மிஸ் பண்ணிடாம வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. எது டவுட்னா கால் பண்ணுங்க. Bye bye, see you, tata.